அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது நாள்தோறும் நபிமொழி பாகம் ரெண்டு. முதல் பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறிய ஒரு அறிவுரை. பெண்களின் விஷயத்தில் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளும்படி நான் கூறும் அறிவுரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்களை நல்ல விதமாக நடத்துங்கள். ஏனென்றால் பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறார். மேலும் விலா எலும்பிலேயே அதன் மேற்பகுதி மிக கோணலாக இருக்கும். நீ அதை பலவந்தமாக நேராக்க முயன்றால் உடைத்து விடுவாய். அதை அப்படியே விட்டுவிட்டால் அது கோணலாகவே இருக்கும். எனவே பெண்களின் விஷயத்தில் என் அறிவுரையை ஏற்று கவனமாக செயல்படுங்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அதை கவனத்தில் கொண்டு பெண்கள் அப்படித்தான் இருப்பாங்கன்னு அனுசரித்து ஒருவர் ஒருவர் அனுசரித்து கொண்டால் நல்ல விதமாக லைஃப் போகும்.